அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய பேசுபடு பொருளாக இருக்கிறது அண்ணன் சீமானின் தமிழ் தேசிய அரசியல் தான். தமிழ் தேசிய அரசியலில் தற்போது ஹாட் டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயா periyar சார்ந்த அண்ணன் சீமான் முன்வைக்கிற விமர்சனம். அந்த விமர்சனம் ஒரு வன்மம் கொண்டதாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது ஒரு இழிவான விடயமாகவோ இல்லாம ஒரு கருத்தியல் ரீதியான விமர்சனம். ஐயா periyar அவர்களுடைய பேச்சிலிருந்து அவர் இந்த இனத்திற்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக அவர் கொண்டு சென்ற அந்த அரசியலை மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு அண்ணன். அதுக்கு காரணமும் நம்ம பல முறை பேசியாச்சு. ஒரு தலைமுறைக்கு தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த புரிதலை உருவாக்கணும் அப்படிங்கிற பயணத்துல ஐயா periyar அவர்கள் தொடாமலே பயணிக்கலாம் என்ற முடிவுல இருந்த அண்ணன் சீமான் இப்ப வேற வழியே இல்லாம ஐயா periyar அவர்கள் மீதான விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறார். அது கடந்த ஒரு மாதங்களாக சிறப்பா போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசியத்தை நிராகரிக்கிற இந்த திராவிட கும்பல் நேரடியா அண்ணன் சீமானுகிட்ட மோதாம அண்ணன் thirumavalavan அவர்களை தூண்டிவிட்டு naam thamilar கட்சியோட மோத வைக்கிறது. காலங்காலமாக வளர்ந்து வரும் அரசியல் கட்சிகளை நேரடியாக விமர்சனம் பண்ணாமல் இது போன்ற துணை கட்சிகள், அது கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் போன்றவர்களை பயன்படுத்தி அந்த கட்சிகளை எதிர்கொள்வது திமுகவோட வளமையான செயல்பாடு தான். எல்லா கட்சியிலையும் அப்படிதான் இருக்கு. அதிமுகலையும் அப்படிதான் இருக்கு, திமுகலையும் அப்படிதான் இருக்கு. அந்த அடிப்படையில இப்போ அண்ணன் thirumavalavan அவர்களை naam thamilar கட்சிக்கு எதிராக இந்த thiravidam திருப்பி விட்டிருக்கிறது. அண்ணன் thirumavalavan இந்த திராவிட கட்சிகளின் இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு ஒத்து போகிற தலைவரா அப்படின்னு கேட்டா உண்மையாவே அப்படி கிடையாது. ஒரு காலத்துல ஆதிக்க மனப்பான்மை கொண்ட சமூக மக்களிடமிருந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை சூழலை எந்த அளவுக்கு அவர் பாதுகாக்கணுங்கிற மோட்டிவ்ல இருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு போர்க்குணம் கொண்ட அரசியல் தலைவர். ஒரு காலத்துல அண்ணன் thirumavalavan எதை பற்றி பேசுவார், எப்படி பேசுவார் என்பதெல்லாம் ஒரு பெரிய டாபிக்கா இருக்கும். நாம பெரிய அளவுல அதை கூர்ந்துலாம் கவனிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில அண்ணன் thirumavalavan ஐ இந்த thiravidam பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இன்றைய காலகட்டத்துல அண்ணனின் செயல்பாடுகள் முழுக்க முழுக்க அது போலதான் இருக்கு. ஏன்னா thiravidam என்பது தமிழ் தேசத்துக்கு எதிரானது என்று அண்ணன் சீமானுக்கு கற்பித்ததே அண்ணன் thirumavalavan தான். இது அண்ணன் சீமான் பல முறை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி பல மேற்கோள்களை காட்டி கூட மேடையில பேசியிருக்கிறார். thiravidam எவ்வளவு தமிழர்களுக்கு எதிரானது, தலித்துகளுக்கு எதிரானது என்பதை அண்ணன் thirumavalavan பேசிய பதிவுகளை அப்படியே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளிப்படையா சொல்றார். அப்படி பேசிக்கிட்டு இருந்த அண்ணன் thirumavalavan இன்றைக்கு திமுகவின் ஊதுகுழலாக மாறி இருப்பதுதான் நமக்கு பெரிய வேதனையா இருக்கு.
ஒரு காலத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா periyar அவர்களை கடந்து செல்வோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிந்திச்சது என்னன்னா, ஏன் அண்ணன் வந்து பெரியாரை தொட மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, நான் பயணித்த வழி, நான் வந்த வழி, அதை வந்து நம்ம வந்து முள்ளை வெட்டி போட்டு மூட வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், நம்ம தமிழ் தேசியத்தை கட்டமைப்போம் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தார். அப்போ நமக்கு அண்ணன் மேல வருத்தம் இருந்துச்சு, என்னடா அண்ணன் எல்லாத்தையும் உடைச்சு பேசுற மனுஷன் இதை விட்டுட்டு பயணிக்கிறாரே அப்படின்ட்டு ரொம்ப சிந்தனைகள்லாம் போகும். சரி ஓகே, அண்ணன் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, நம்ம வந்து அதை ஒன்றும் சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கடந்து வந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேல அண்ணன் அதை உடைக்கணுங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. இப்போ அதை உடைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சூழ்நிலையில அண்ணன் thirumavalavan அவர்கள் அண்ணன் சீமான் மீது கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். பாஜகவையும் நாம் தமிழரையும் இணைக்கிறதுல பாஜகவோட பி டீம் naam thamilar அப்படிங்கிறத thiravidam தான் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அண்ணன் thirumavalavan பெரிய அளவுல நம்மளை விமர்சிக்க மாட்டாரு. அந்த தொங்கு திமுகவின் தொங்கு சதையா இருக்கிற அண்ணன் vannuyarasu தான் அதிகமா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அண்ணன் thirumavalavan நேரடியாவே naam thamilar கட்சியை விமர்சிக்க தொடங்கிட்டார். இந்த குறிப்பா இந்த periyar சார்ந்த விடயத்துக்கு பிறகு, குறிப்பா இந்த பெரியாருக்கான கடுமையான விமர்சனத்தை வைத்ததுக்கு பிறகு இப்ப நேரடியாவே அண்ணன் சீமானை அண்ணன் thirumavalavan நேரடியா எதிர்க்கிற ஆரம்பிச்சிட்டார். இது தமிழ் சமூகத்துக்கு மிகவும் பின்னடைவு தான். அதை நாங்க வந்து முழுமையா நம்புறோம். இது தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு மோதலை ஏற்படுத்தணும் அப்படின்னு thiravidam செய்கின்ற சதி தான். ஏன்னா பெரியாருடைய கொள்கைகளை முழுமையா எடுத்துக்கிட்டு ஆட்சி முறை அப்படின்னு கொண்டு வந்து நிற்கிறது வந்து thiravidam. அந்த thiravidam இதுக்கான கருத்துக்களை பேசாமல் அண்ணன் திருமாவளவனை வச்சு பேசுறதுங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கு அண்ணன் thirumavalavan பலியாகிறாரே அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஆனா போகிற போக்குகளை பார்க்கும்போது இன்னைக்கு பெரியாருக்கு வந்த நிலை நாளைக்கு அம்பேத்கருக்கு வரும் அப்படின்னு அண்ணன் thirumavalavan சொல்றாரு. உண்மையை சொல்லணும்னா ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு அந்த நிலை வரப்போவதில்லை. அதை நாங்களே உணர்றோம். ஏன்னா அண்ணன் எங்களுக்கு கற்பிச்சது அப்படி. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டான் ஒரு மனுஷன். ஒரு அளவுக்கு மேல நீங்க குட்டும் போது திரும்பி பார்த்து முறைப்பான், அதுக்கு மேல திருப்பி அடிக்கணும்னு தோணும். ஒரு அளவுக்கு மேல அண்ணன் thirumavalavan naam thamilar கட்சியோட எதிர்வினை சந்திக்கிற மாதிரி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன் அப்படின்னா எந்த அளவிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் thirumavalavan மீது வன்மத்தையோ விமர்சனத்தையோ முன்வைத்தது இல்லை. ஏன்னா அவர் என் அண்ணன், என் அண்ணனை விமர்சிக்கிற மாதிரி இருந்தா என் கட்சியில இருக்காத, நீ வெளியில போ அப்படின்னு பல முறை அண்ணன் சீமான் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படி இருந்தும் vck மேடைகள்ல யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர், கரிகாலன், அதர்ம மனோஜ், அப்புறம் ஒரு பெண் கவிஞர், இவங்க எல்லாம் அழைச்சி வந்து உட்கார வச்சு பேச வச்சு அண்ணன் சீமானை அசிங்கமாக ரொம்ப இழிவாக பேச வைத்து அதை பார்த்து ரசித்த அண்ணன் thirumavalavan. அப்போதெல்லாம் கூட அண்ணன் சீமான் வந்து பெரிய அளவுல எதுவும் ரியாக்ட் பண்ணலை. ஆனா எவ்வளவு நாளைக்கு அவர் பொறுமையா போவார்னு சொல்ல முடியாது. திருப்பி அடிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்து திரும்பி அவர் அண்ணன் thirumavalavan மீதான நேரடி விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பித்தால் விசிகாவின் நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு என்னமோ அதுக்கான காலம் வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவன் ஒரு ஆயுதத்தை ஏவுகிறான் என்பது முதலில் அந்த ஆயுதத்தை நாம் தடுக்கணும், அந்த ஆயுதத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பிறகு அதை எய்பவனை நம்ம வந்து அடிக்கணும். இதுதான் ஒரு யுக்தி. நம்ம வந்து அம்பை விட்டுட்டு நீ ஆயுதம் ஏந்தினவனை நம்ம அடிச்சோம்னா அம்பு நம்ம மேல பாஞ்சிரும். அப்போ முதல்ல அம்பை உடைக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஆயுதத்தை அனுப்புவனை நம்ம வந்து அடிக்கணும். இதுதான் முறை. இந்த முறையில திமுகவின் ஆயுதமாக இருக்கிற அண்ணன் thirumavalavan ஐ விமர்சன கட்டத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்லை அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. பார்க்கலாம், காலம் எதையும் செய்யும். நம்பிக்கை இருக்கு. நன்றி.